அவன் என்ன சொன்னான்? ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ, மாசமான பணத்தை கட்டுறான்.
ஆமா என்ன டேய்
ஒன்னாம் தேதி அவன் நிக்கிறான். ஏன் வந்து நிக்கிறான்? விட்டாண்டா ஏன் வரான்? கடை ஊட்டி ஓட்டுறது ஏன் வரீங்க? ஏன் வரீங்க? ஏன் வரீங்க? ஒரு நீதி நியாயம் கிடையாதா? கடை கொடுத்தது எப்படி, கேட்டது எப்படி? ஏன் வந்து கேட்கற ஒன்னாம் தேதி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ, மாசமான பணத்தை கட்ட சொன்னால ஏன் ஒன்னாம் தேதி வந்து நிக்கிறான்?
டேய் ஆமா
ஏன் வரான்? எதுக்கு வருவான்? எப்படி வருவான்? எப்படி வயிற்றுக்கு சோறு துண்டுறானா? அப்படி
அவன் சோறு சொல்றான்.
பிரியாணி பிரியாணி அவன் என்ன சொன்னான்?
நானு
ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ, மாசமான பணத்தை கட்ட சொன்னால ஏன் வரான்? ஏன் விட்டாங்க? ஒன்னாம் தேதி ஏன் வரான்? நான் வீட்டை குடும்பம் இருக்கிறதுல அவன் என்ன சொன்னா? ஏன் வரான்?
அவன் என்ன சொன்னா?
அவன் என்ன சொன்னான்?
ஏன்
ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ. எங்க பரவா?
என்ன ஏற்கனவே
ஒரு நாயத்தை சொல்லிட்டு போ.
ஏன்
ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ,
சொல்றா
ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ. சரி நீ சொல்.
என்ன
ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ.
சொல்லு
நீ தான் சொல்லியாக்குமா?
சொல்றா.
நீ தான் சொல். சரி நான்
ரெண்டாயிரம்
சொன்னால
ரெண்டாயிரம் நான் சொல்றேன் சொல்லு.
எதுமா ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ, மாசமான பணத்தை கட்ட சொன்னால என் தங்கச்சி மாசமான தானே பணத்தை கட்டுறதுக்கா?
ஆ ம் அதான் சொன்னான்.
வேற என்ன சொன்னா?
உன் தங்கச்சி மாசம் மாசம் சொன்னான்.
வேற என்ன எப்படி சொன்னா?
மாசம் ஒன்னா தேதி
அதை சொல்ற முன்னாடி முதல்ல விளக்கமா சொல்லிருக்கணும்.
நீ விளக்கமா கேட்கனா?
நான் இப்ப கூட நான் பணத்தை இல்லைன்னு சொல்ல, என் தங்கச்சி மாசம் ஆகட்டும் வந்து பணத்தை காட்டுறேன் நானு.
ஆ கல்யாணம் பண்ணியா ஏமாத்து மாடா உன் மச்சான் இருக்கிறான், அவன் என்ன பண்றான்?
ஆமா பண்ணுனேன். அது ஏன் இதுல வந்து கேட்டா வீடு தாங்கிறான், ஆ தூங்குறானா என்ன பண்ண கேட்டா?
சரி இப்ப இல்ல அடுத்த மாசம் அடுத்த மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷம்
ஆ ஆமா சத்தியமா வாங்க முடியாது, வாங்க முடியாது, வாங்க முடியாது. அவன் ஜென்மத்துக்கு என் கையில பணத்தை வாங்க முடியாது.
ஏன்? ஆ ஆ
ஏதுமா அவன் என்ன சொன்னான்? ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்தும் போல மாசமா நான் பணத்தை கட்டுறான்னு சொன்னான் பாரு.
ஆ
அப்பயே என் தங்கச்சி கூடுமை ஆபரேஷன் பண்ணுவான்ட்டா.
தகமா இது அடா மாரியா ஒரு வந்த தங்கச்சியா?
ஏன் என்ன நான் ஐயரம்மா ஆபரேஷன் பண்ணிட்டா மாசமான அவன் பணத்தை கட்டுவான்.
ஏன் அது ஏன்
அதான் ஆபரேஷன் பண்ண
ஏன்டா நேரமா சொல்றேன்னு சொன்னா கதையை சொல்றேன். நகரம் வர வேண்டும்.
ஒரு
பாகத்திரை ஆடிவா ஆடிவா ஆடிவா, ஆட பிறந்தவனே ஆடிவா, புகழ் பாட பிறந்தவனே பாடிவா, ஆடிவா ஆடிவா ஆடிவா.
வணக்கம். ஒன்றே குலம், ஒருவனே தேவன், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு போன்ற அறநெறிகளை பொன் நேட்டிலே படுத்துவிட்டு செங்கடல் நீரோடத்திலே சந்தனப்பேழையில் உறங்கும் பேரறிஞர் அண்ணா பிறந்த பொன்னாடு. இப்பேற்பட்ட பொன்னாட்டிலே ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய விஜயபுரி நாட்டாண்டு ஒரு மன்னருக்கு மகனாக பிறந்து விஜயன் என பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். அனு தினமும் நகர்வலம் செல்வது வழக்கம். நகர்வலம் சென்று வருகிறேன்.
தோழியுடைய மஞ்சள் நீராட்டு செல்ல வேண்டும் என்றால் சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டு போட்டு வச்சுக்க. நேர காலம் போவது தெரியாது. சந்தோஷமா ஆடி பாடி கொண்டு செல்ல வேண்டும் மஞ்சள் நீராட்டு விழாவிற்கு.
பாத்தியா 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 எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க பாரு.
ஏ இந்த வீதியில அடுத்த வீதி
புறப்பட்டு வா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா
ஓ இது வந்து நான் பார்க்கலையா?
யார் நான் பார்க்கணும்.
முருக மாறிக்க முடியும்.
போடு.
சந்தோஷமா ஆடி பாடியே வந்து விட்டேன். மஞ்சள் நிறத்தை பார்த்து விட்டேன். அண்ணன் எனக்காக காத்து கொண்டிருப்பார். பசி பொறுக்க மாட்டேன் அண்ணன். அண்ணன் வீட்டுக்கு சென்று அண்ணனுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அல்லவா? அண்ணா என்ன கேக்குறது தெரியலையே.
ஏன் கத்துறா? ஏன் கத்துறா?
உன்னை பார்த்து உடனே பயமா இருக்கு. யாரு நீங்க?
என் இடத்துலயே என்ன வந்து யாருன்னு கேக்குறிய? நீயா? உன்னுடைய பேர் என்ன? எந்த ஊரு? என் வீட்டு பொண்ணுடியா?
நானா? நான் இதே விஜயபுர நாட்டிலே ஏகால குடும்பத்தில் பிறந்தவள். என்னுடைய பெயர் தான் விஜயா. ஆமா, என்ன கேட்டீங்களே?
ஏகாடி பொண்ணானியா?
ஏகாலி பொண்ணு தாங்க நானு. ஆமா, நீங்க யாரு?
நான் நான் யாரு?
உனக்கு
தெரியலையே.
என்னை பத்தி
ஆஹா, புரியலையே.
கேள்விப்பட்டதில்ல.
கேள்விப்பட்டதே இல்ல, பார்க்கவே இல்லை.
என்ன முன்ன பின்ன
அது என்ன பின்ன பின்ன இப்படி கைய?
முன்ன பின்ன என்ன
ஐயா, முன்ன அழகு பார்க்கல, பின்ன அழகு பார்க்கல விட நானு.
அப்ப எதை தான் பாத்துக்கிறா?
எது எதுதான் பார்த்திருக்கேன்? ஐயா, உன்னை எப்பவுமே பார்த்தது கிடையாதுங்க.
இது
விஜயபுரி நாடு.
நீங்களா?
நீ என்ன
ஆமா, நானு பார்த்தது இல்லையே.
விஜயபுரி நாட்டு தளபதி ஏறி
சரி, நானா என்னுடைய தோழிக்கு இன்றைய தினம் மஞ்சள் இரட்டி விழா, அதை பார்த்துட்டு வீட்டுக்கு போறேங்க.
எங்க எங்க போய் வரா? மஞ்சள் நீராட்டு விழக்க போயிட்டு வரா.
போயிட்டு வரேன்.
நீ மட்டுமா?
இல்ல, மொத்தம் அஞ்சு பேர் போனோம்.
ஆ
அஞ்சு பேர் போனதுல ஒருத்த பக்கம் போயிட்டா, ஒருத்தி அந்த பக்கம் போயிட்டா, ரெண்டு பேர் அந்த பக்கம் போயிக்கிறாங்க.
எப்பதான் வருவாங்க?
வீட்டுக்கு போறாங்க அவங்க வீட்டுக்கு.
ஓ, விழாவை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமா, வீட்டுக்கு போயிட்டாங்க.
நீ
வீட்டுக்கு போய்க்கிறா.
நானும் வீட்டுக்கு போறேங்க.
என்கிட்ட மாட்டிக்கிட்டு போ.
உங்ககிட்ட?
அந்த போற வழியில என்கிட்ட
ஆமா, உன்னை பார்த்துட்டு யாரும் தெரியல, தெரிஞ்சு பட்சி போடுறேன் தளபதினு. சரி விடுங்க, நேரமாகுது. என்ன எனக்கு காத்து கொண்டிருப்பாரு. என்ன பசி பொறுப்பு சாப்பாடு கொடுங்க, ஆளு விடுங்க. வரேன். ஏன் வர மாட்டேங்கிறீங்க?
விஜயா,
ஓ
எனக்கு இன்னும் கல்யாணம்
ஆகல.
என்னங்க உனக்கு கல்யாணம் ஆனா எனக்கு என்ன ஆகாம இருந்தா எனக்கு என்ன, அதையும் என்கிட்ட சொல்றீங்க நீங்க?
வேலையா? என்ன வேலைங்க?
எனக்கு உனக்கும்
உனக்கு எனக்கு அப்படியாப்பட்ட வேலை என்ன வேலை அது எனக்கு தெரியலையே.
உன்னை பார்த்ததுமே என்னுடைய இதயத்தையே பறி கொடுத்துட்டேன்.
என்ன பார்த்ததுமே என்னங்க போது நிறுத்திங்க. என்னை இப்பொழுதுதான் பார்த்தீங்க, பார்த்து விட இதயத்தை பறி கொடுத்துட்டீங்களா? என்னங்க நீ கூறுகின்ற வார்த்தையானது வித்தையாகவும் வேடிக்கையாகவும் சிரிப்பல்லவா இருக்கின்றது. நீ காண்பது பகல் கனவு, பகல் கனவானது ஒரு காலம் பலிக்காத ஐயா. நீங்கள் வந்த பாதை தவறான பாதையில வந்திருக்கீங்க. நல்ல பாதையா பார்த்து போங்க. உங்களுடைய எண்ணங்கள் பலிக்கும், நிறைவேறும். நாலு
என்னடி என்ன ஜோசிமா பாக்குற? டேய், என் எண்ணம் பலிக்குதோ இல்லையோ அதை நான் பார்த்துக்குவேன்.
ஓ
என்னை பார்த்து ஒரு முறை அத்தாள் கூப்பிடு.
உன்னை பார்த்த ஐயா, நீங்க யார்? இந்நாட்டு தளபதி யாரு? நான் யார்? ஏகாலி குடும்பத்தில் பிறந்தவள் ஏழை பெண்ணு. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எனக்கு ஈடாகுமாம், ஜோடியாகுமாம், அல்லது பொருத்தமாகுமாம் சொல்லு பார்க்கலாம். ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று சேர வேண்டும் என்றால் இரு மனசு ஒன்றாக சேர வேண்டுங்க.
அதை விட்டுட்டே அதை விட்டுட்டே
அது விட்டு இடம் கிடையாது மனசுல, கொடுக்க முடியாது.
என்னை பார்த்து ஒரு முத்தம்.